ராவணனுக்கு வந்து தங்க காசு கொடுக்கணும்னு அதுக்காண்டி அதை ஒரு பாட்டு பாடுறார் ஞானசம்பந்தர். அவர் யாரு? யாரா சொல்ல தெரியுமா? திருவிளையாடல்ல படத்திலேயே வருது. யாரு? தருமி என்றவனுக்கு பொற்கிழி கொடுத்த மதிமணி புருஷரை. அப்ப நமக்கும் தங்க காசு கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மதிமணி புருஷரை மால கூடல் மதிமிசை நிலவும் பால் நிற வரிச்சிர கண்ணம் பயிர்கொள் ஆலவாயில் மன்னிய சிவஞான் மொழி தருமாற்றம் உரிமையின் உரிமையின் உதவி ஒளிதிகள் குருமாக மதிபுரை குலவிய குடையில் திருமாவுகையும் சேரலன் காண்க பண்பால் இயல் அயல் அன்பன் தன்பால் காண்பது கருதி மாண்டினன் மான்பொருள் கொடுத்த வரவிடுவதுவே. திரண்டு முனிவர் இருவாளும் சிறந்து தினமும் சேவிப்பர் வரம் தந்தருளும் தென்படியே கொடியே என் மனக்கோலம் புரிந்த அழகை இருவிழிக்கு விருந்தாய் அருந்தும் புத்தமதை பரங்குன்று அமர்ந்து செழுந்திருவை பணிந்து திருவை பொருத்துவோம் யாம். ஏறுமயிலேறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசனருள் ஞானமொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடி யார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறு படுசூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள்தல் வேண்டும் ஆதியருள் நாசலம் அமர்ந்த பெருமாளே. சுஸ்தி பிரஜாபியாம் பரிபாலயந்தாம்.